திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமூல தேவநாயனார் திருத்தாள் போற்றி போற்றி. திருமூல தேவநாயனார் அருளிய திருமந்திரம் மூன்றாம் தந்திரத்தில் கலை நிலை என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய பாடல். கிடந்தது தானே கிளர்பயன் மூன்று, நடந்தது தானே உள்நாடியுள் நோக்கி, படர்ந்தது தானே அப்பங்கயமாக, தொடர்ந்தது தானே அச்சோதியில் நின்றே. இந்த பிராணவாயு வழியாக எப்போதும் புற, அதாவது வெளி உலகத்தையே நோக்கி ஓடக்கூடிய உணர்வு சாதனை மூலமாக சுழுமுனை நாடி வழியாக செலுத்தப்பட்டு அந்த வாயுவானது உள்நோக்கி படர்ந்து உச்சியில் இருக்கக்கூடிய இந்த ஆயிரம் இதழ் தாமரை அங்கே இருக்கக்கூடிய ஒளி வடிவமான அந்த திருவருள், அப்படி அந்த வாயு வந்து படிமுறையில் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போகுமா அந்த சகசிரதானம் என்று சொல்லக்கூடிய தலை உச்சிக்கு. அங்கு இருக்கக்கூடிய பேரொளி பிளம்பாக இருக்கக்கூடிய திருவருள் அங்கே அந்த கீழே இருந்த ஆதாரத்தில் இருந்தே அந்த திருவருளானது அது கூடவே வருது. அந்த உணர்வுக்கு விடயமாக தொடர்ந்து விளங்கி வரக்கூடியதாக இருக்குது. அந்த பயன் மூன்று, கிளர் பயன் மூன்று அப்படின்னு சொல்லி சொல்கிறது என்ன அப்படின்னா, கிடந்தது தானே கிளர் பயன் மூன்று அப்படின்னு சொல்கிறாரு. அது என்ன அப்படின்னா, முதல்ல புலன்களின் மேல் செல்லக்கூடிய அந்த ஆசை அவா அதெல்லாம் அருந்து போயிடும். இந்த பிராணாயாம பயிற்சி செய்யும் பொழுது புலன்களின் மேலே இருக்கக்கூடிய அந்த அவா கலன்றும். அடுத்து திருவருள் தோற்றம், திருவருளை உணரக்கூடிய நிறையும் திருவருள் பேரும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எப்படின்னா, இருள் நீங்கும் பொழுது பொழுது புலர்தல் முதல்ல நடக்கும். அப்போ கொஞ்சமாக வெளிச்சம் தோன்றும், அந்த செவ் ஒளி தோன்றும். அடுத்து அதுக்கப்புறம் தான் ஞாயிறை நம்ம அந்த சூரியனை நம்ம பார்க்க முடியும். அதுபோல் திருவருட் பேரும் படிமுறையால் தான் அமையும் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் சொல்லுது. நிர்குணனாய் நிர்மலனாய் நித்தியானந்தனாய் தற்பரமாய் நின்ற தனி முதல்வன் அற்புதம் போல் ஆனா அறிவாய் அளவிறந்து தோன்றானோ அப்படின்னு சொல்லி சிவஞான போதம். அப்படி இந்த உயிர்கள் பக்குவம் அடையும் பொழுது இறைக்காட்சி தோன்றும் அப்படின்னு இந்த பிராணாயாமம் மூலம் நம்ம அந்த இறைக்காட்சியை நம்ம காண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. திகழும்படியே செறிதரு வாயு அழியும்படியை அறிகிலராரும் அழியும்படியை அறிந்தபின் நந்தி திகழ்கின்ற ஆயுவை சேர்தலும் ஆமே.
திகழும்படியே செறிதரு வாயு. இந்த உடம்பு ஒளி பெற்று நீண்ட நாள் வாழணும் அப்படின்னா நம்ம இந்த பிராணாயாம பயிற்சியை செய்யணும். அப்போ நம்ம ஒவ்வொரு மூச்சிலையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிக்கிட்டே வருதான். எப்படின்னா அதை யாரும் அறிஞ்சிக்கிறாமல் இருக்காங்கன்னு சொல்கிறாரு. அது 12 அங்குலமாக புறப்பட்ட அந்த வாயுவானது 4 அங்குலம் அழிஞ்சு போக 8 அங்குலம் தான் உள்ளே வருது, உள்ளே நம்ம உடம்புக்குள்ளே வருது. இதை அறிந்து கவலைப்பட்டு அந்த வாயுவை அழியாமல் காத்துக்கிட்டா அவங்க எடுத்த பிறப்பிலேயே சிவனை அடைவதற்கு ஏதுவான நீண்ட ஆயுளோட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டில் சொல்கிறார். ஈராறு கால் கொண்டு எழுந்த புரவியை பேராமல் கட்டி பெரிது உண்ண வல்லீரேல் நீர் ஆயிரமும் நிலம் ஆயிரமும் தாண்டும் பேராது காயம் பிரான்நந்தி ஆணையே. இந்த 12 ஈராறு கால்ங்கிறது 12 அங்குலமாக புறப்பட்ட வாயு அந்த பிராணாயாம பயிற்சி மூலமாக அந்த தலையில் உச்சந்தலையில் இருக்கக்கூடிய அந்த பேரொளி அந்த அமிர்தத்தை பெற்று அந்த நுகர முடியும்னா உங்கள் உடம்பு, அதாவது நிலம் நீர் இந்த பஞ்சபூதங்களான இந்த தத்துவங்களால் ஆன இந்த உடம்பு ஒடுங்கும் முறையில் வலிமை கெட்டு அதனுடைய சீக்கிரம் அழிஞ்சு போகாம பல்லாண்டு காலம் இருக்கும். அதாவது இந்த உடம்பு கெட்டு ஒழியாது, நெடுநாள் நீண்ட நாள் நிலைத்து நிற்கும். இது என்னோட அருள் ஆசிரியரான நந்திதேவர் மேலே ஆணை அப்படின்னு சொல்லி திருமூலர் சொல்கிறார். பிராணாயாமம் பண்ணுவதனால நீண்ட நாள் இந்த உடம்பு அழியாமல் இருக்கும் அப்படிங்கிறத இந்த பாடல் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். திருச்சிற்றம்பலம்.